Sasikumar, Unni Mukundan, Soori, Vadivukkarasi மற்றும் பலர் நடிப்பில் வெளிவந்திருக்கும் படம்தான் கருடன். அரசியல்வாதி என்கின்ற பெயரில் இருக்கின்ற கோயில் நில திருடனை அடையாளம் காட்டும் படம்தான் கருடன். கருடன் மேலே சுற்றி கொண்டே இருக்கும், யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்து வைத்து அது பாடம் கற்பிக்கும் என்றுதான் இந்த படத்தின் வாயிலாக இயக்குனர் செந்தில்குமார் உணர்த்தியிருக்கின்றார். சசிகுமார், உன்னி முகுந்தன் சிறு வயது முதலே நண்பர்கள். ஆதரவற்ற அனாதை சிறுவனாக சூரி அவர்களுக்கு கிடைக்கின்றான். கர்ணனைப் போல ஒரு விசுவாசமுள்ள நண்பனாக வருகின்றார். உன்னி முகுந்தன் அவருக்கு சூரிக்கு அடைக்கலம் கொடுக்க நண்பர்களின் அடைக்கலம் மூன்று நண்பர்களும் ஒன்றாகிறார்கள். உன்னி முகுந்தனுக்கு விசுவாசமான வேலைக்காரனாகவும் சசிகுமாரின் குடும்பத்தில் ஒருவராகவும் வருகின்றார், வளர்கின்றார் சூரி. மூணு பேருக்கும் சோறு போட்டு வளர்த்த ஆத்தா வடிவுக்கரசி அவருடைய பாத்திரத்தின் அளவறிந்து மிக அழகாக செய்திருக்கின்றார். ஒரு கட்டத்தில் உன்னி முகுந்தன் சசிகுமாருக்கு துரோகம் செய்கின்றார். சசிகுமாருக்கு மட்டுமல்ல, அப்பத்தாவுக்கும் மிகப்பெரிய துரோகம் செய்கிறார். அந்த ஊருக்கே துரோகம் செய்கிறார். என்னதான் இருந்தாலும், விசுவாசமாக இருந்தாலும் அந்த விசுவாசத்தின் எல்லை மீற முடியாமல் தவிக்கின்றான் சூரி. விசுவாசமா, நேர்மையா, அதே சமயத்தில் தன்னுடைய நண்பனாக, தன்னுடைய குடும்பத்தில் ஒருவனாக தன்னை சேர்த்து கொண்ட சசிகுமாரின் குடும்பம் உன்னி முகுந்தனால் படுகின்ற அவஸ்தையும் அது பாதிப்புகளையும் கண்டு கொதித்து போகின்றான் சூரி என்னும் சொக்கன். சாதாரண சொக்கனாக மாடுகளுக்கு தண்ணி காட்டுவதும் நாய்களை குளிப்பாட்டுவதும் என்று சாதாரண வேலைக்காரனாகவே தன்னுடைய இயல்பான நடிப்பை அப்படியே படிப்படியாக கொண்டு வந்து சேர்த்து கிளைமாக்ஸில் ஒரு உச்சமாக மிகப்பெரிய ஒரு மாறுதலை அந்த கிளைமாக்ஸுக்கே தன்னால் ஒரு பெரிய நடிப்பை தர முடியும் என்பதை சூரி நிரூபித்திருக்கிறார்.
16 வயதினிலே படத்தில் வரும் சப்பானியைப் போல.
யாருக்கும் அடிக்க முடியாத ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒல்லியான ஒருவன், ஒரு வேலைக்காரன், யார் அடித்தாலும் வாங்கி கொண்டு அதே சமயத்தில் தன்னுடைய எஜமானனை யாரும் கை நீட்டி அடித்து விடாத அளவுக்கு பாதுகாப்பு அரணாக நிற்கும் அந்த சூரி ஒரு கட்டத்தில் தன்னுடைய எஜமானையே எதிர்த்து நிற்கக்கூடிய சூழல் உருவாகிறது. படிப்படியாக சூரியின் கதாபாத்திரம் மிக அழகாக செதுக்கியிருக்கின்றார் இயக்குனர்.
அவர் சாதாரண ஒரு வேலைக்காரனாக அப்படியே அப்படியே படிப்படிப்படியாக அப்படியே உயர்ந்து கொண்டே போகின்றார். அந்த கதாபாத்திரத்தின் மீது நமக்கு ஒரு தனி ஈர்ப்பே ஏற்படுத்தி விடுகிறது. திரைக்கதை அந்த அளவுக்கு வலுவாக காட்சிக்கு காட்சி அடுத்தது என்ன அடுத்தது என்ன என்று பார்க்க தூண்டும் அளவுக்கு திரைக்கதை பரபரப்பாக நகர்த்தியிருக்கின்றார், கொண்டு செல்கின்றார் இயக்குனர். சசிகுமாரின் நடிப்பில் உள்ள அந்த அசால்ட்டான அதே சமயத்தில் யதார்த்தமான அந்த நடிப்பு, அந்த கிராமத்துக்கே உரிய அந்த பாகம், அந்த பாங்கு, அந்த பேச்சு வழக்கு எல்லாமே ரசிக்க வைக்கின்றது. உன்னி முகுந்தன் கொஞ்சம் முரட்டுத்தனமான ஆளு, கொஞ்சம் வேற மாதிரி ஆளு என்பது போல அந்த கதாபாத்திரமும் அவருடைய முக அமைப்பும் அப்படியே காட்டிவிடுகிறது. சூரிக்கு கதைநாயகனாக நடித்த இரண்டாவது படம் இது. இரண்டாவது படமும் அவருக்கு மகுடம் சூட்டும் வகையில் மிக அழகாக அமைத்திருக்கிறது. ஒரு சாதாரண எளிய மனிதன் கோபம் கொண்டால் சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதை அவருடைய நடிப்பின் மூலம் பல இடங்களில் அதை நிரூபித்திருக்கின்றார். அசால்ட்டாக அதே சமயத்தில் மிக இயல்பாக யதார்த்தமாக சூரி தன்னுடைய நடிப்பை வெளிப்படுத்தி கதை நாயகனுக்குரிய அந்த பயணத்தை மிக அழுத்தமாக பதிவு செய்திருக்கின்றார். அவருக்கு சசிகுமாரும் உன்னி முகுந்தனும் பின்பக்கம் நின்று தோள் கொடுத்து ஒரு கதாநாயகனாக உச்சத்திற்கு கொண்டு போக உதவி இருக்கின்றார்கள். அது டைரக்டரின் இந்த திரைக்கதையிலும் அதனுடைய வலுவும் சூரியை ஒரு நல்ல கதாநாயகனாக முன்மொழிய வைத்திருக்கின்றது. RV Udhayakumar வருகின்ற இடமெல்லாம் மிக சாதாரண ஒரு அமைச்சருக்குரிய அந்த தன்மையோடு அப்படியே வந்து வெளிப்பட்டிருக்கின்றார். அதே போல மைம் கோபி வருகின்ற இடமெல்லாம் அவர் தேட்டர்காரன் என்று வருகிறார். அவர் வருகின்ற இடமெல்லாம் அந்த வில்லத்தனத்தின் சாயல் அப்படியே வெளிப்படுகிறது. இதற்கு பின்னணி இசை ஒவ்வொருவருக்காகவும் தனித்தனியாக மிக அழகாக அமைத்திருக்கின்றார் இசை இளவல் யுவன் சங்கர் ராஜா. கருடன் பேர் சொல்லுவான், காப்பாற்றுவான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.